ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். வந்துட்டு, மேடம் உங்களுக்கு வயசாயிடுச்சா அப்படின்னு கேட்டார். ஆ, நிறைய வயசாயிடுச்சுப்பா, ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு. அப்படின்னா உங்களை என்ன சொல்கிறது? நல்ல பழம்னு சொல்லுங்களேன்னு. இல்லைங்க, என்னோட பேர பசங்கள்லாம் பூமருங்கிறாங்க. ஆ, பூமர்னா என்ன? பூமர்னா ஓல்டான். சரி, கொஞ்சம் நீங்கள் இதை பற்றி சொல்கிறீங்களா? என் மனைவிக்கு கொஞ்சம் இந்த டெம்பரேச்சர் இறங்கும். என்ன டெம்பரேச்சர்? அதாவது எனக்கே புரியல. அப்போ அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் அளந்து பார்க்கறதுக்கு ஒரு தெர்மாமீட்டர் இருக்குது, நீ ஓல்டா இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தெர்மாமீட்டர் இருக்குது, அதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளையார் பெட்டியில் இது நியாயமாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் என்னெல்லாம் தெரியுமா மார்க் பண்ணி கொடுத்தார். எனக்கு சிரிப்பு தாங்கலை. ஓ, அப்போ நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், மனத்தளவே அப்படிங்கிறோம் இல்லையா? இப்போ இளமைங்கிறது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லைங்கிறார் அவர். இந்த இளமைங்கிறது நீங்களா இமேஜின் பண்ணிக்காதீங்க, அது எந்த வயசில் வேணால் அது உங்களோடையே இருக்கலாம் அப்படின்ன பொழுது நான் நினச்சேன், ஓ, அப்போ இந்த இளமை காலம்ங்கிறது தப்பான வார்த்தை போல இருக்கு, முதுமையிலும் இளமையாக இருப்பது தான் வாழ்க்கை அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார்.